Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Namakkal மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மலையாம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பொங்கலாயி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஆண்கள் மட்டுமே பங்கேற்று பொங்கல் வைத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகளை வெட்டி பலி கொடுத்து அம்மனை வழிபட்டனர். பலியிடப்பட்ட ஆடுகளை சமைத்து விழாவில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான ஆண்களுக்கு சமபந்தி விருந்தாக பரிமாறினர்.
மலையாம்பட்டி கிராமம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக செஞ்சிட்டு வராங்க. எங்களுக்கு விவரம் தெரியாததுக்கு முன்னாடி இருந்து இந்த கோயில் பண்டிகையை சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கோம். இந்த இப்போ கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் கலந்துக்கணும், பெண்கள் யாரும் வரமாட்டாங்க. இந்த கோயில் வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு பூஜை நடக்கும். கறி விருந்து போடுவோம். இந்த கறி விருந்து வந்து வேண்டுதல் வச்சவங்க கெடா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த கெடாயை வந்து சம பந்தி போட்டு தான் சாப்பிடுவோம். கெடாயை நான் கொடுத்தேன் எனக்கு தனியாக போடு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வேற்றுமையும் கிடையாது. எல்லாம் சமபந்தி போட்டு தான் சாப்பிடுவோம். இதுதான் இந்த கோயிலினுடைய சிறப்பு. இரநூத்தி முப்பத்தி ஒன்று வருட வருடம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சதே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு தான் இருந்தது. அப்படியே படிப்படியாக நாங்கள் செய்ய பார்த்தோம். இந்த போன வருஷம் கூட பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தாறு, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது. அதனால் நாங்கள் யாரையும் வற்புறுத்தி வர வைக்கல. வேண்டுதல் நிறைவேறதுனால எல்லோரும் வராங்க, எல்லோரும் ஆதரவு கொடுக்குறாங்க. நாங்களும் முடிஞ்ச வேலையை செய்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வந்து ரொம்ப சின்ன ஊர், ஒரு இருபது பசங்க தான் இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது பெரிய ஃபங்க்ஷனு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போடுறோம். அது கொஞ்சம் எங்களுக்கு சிரமமாக இருக்குது. பக்கத்தில் இருக்க சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற பசங்களை கூப்பிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களும் நல்ல முறையில் பண்ணுறாங்க, நாங்களும் நல்ல முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.